Good morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது எக்ஸல் நைட்டி கலெக்ஷன் யா. சூப்பர் குவாலிட்டி ப்ரீமியமான காட்டன் நைட்டி, ஓகேங்களா? ஒரு பீஸோட ரேட்டு 170 ரூபாயிலேருந்து பார்க்க போகிறோம். 250 GSM. ஒரு பீஸோட ரேட்டு 170 ரூபா. கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணக்கூடிய நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு 5 ருபீஸ் டிஸ்கவுண்ட் இருக்குது, ஓகேங்களா? 10 பீஸ் கிட்ட எடுக்கக்கூடிய ரீசெல்லர்ஸ் அண்டு சின்ன சின்ன வியாபாரிகளுக்கு ஒரு பீஸ்க்கு 10 ருபீஸ் லெஸ் பண்ணி கொடுப்போம்ப்பா. 10 பீஸ்க்கு மேலே எடுக்கிறீங்கன்னா ஒரு பீஸுக்கு 10 ரூபாய் டிஸ்கவுண்ட்டு. நார்மலாக ஒரு பீஸ் போதும் அப்படின்னு எடுக்கிறவங்களுக்கு வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பீஸ்க்கு 5 ருபீஸ் டிஸ்கவுண்ட்டு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பர் குவாலிட்டி, செம்ம ஆஃபர், ஓகேங்களா? 10 பீஸ் எடுக்கிறீங்க, சின்ன வியாபாரம் பார்க்குறோம், அரல்ஸ் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து எடுக்கிறோம், பக்கத்தில் ஃபேமிலியாக எடுக்கிறோம், எப்படினாலும் நீங்கள் 10 பீஸ் எடுக்கிறீங்கன்னா ஒரு பீஸ்க்கு 10 ருபீஸ் டிஸ்கவுண்ட் இருக்கும். இன்றைக்கி ஆஃபர், ஓகேங்களா? கண்டிப்பாக மிஸ் பண்ணிக்காதீங்க. சூப்பர் குவாலிட்டி ப்ரீமியமான காட்டன் நைட்டி, சைஸ் XL, ஓகேங்களா? வேணுங்கிறவங்க வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்கடா. மல்டிபிள் கலெக்ஷன் ஸ்டாக் இருக்குது. இது வந்து வீடியோவில் காட்டுறது சாம்பிள் தான். நீங்கள் சைஸ் சொல்லி மொத்த பீஸும் பார்த்து கூட செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ப்ரைஸ் ரேஞ்சுன்னு சொல்கிறீங்க அப்படின்னா அதில் உள்ள பீசஸ் எல்லாமே நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்க்குறது சைஸ் XL, 170 ரூபாயில் 250 GSM cotton nighty. ஃப்ரண்ட்டில் பேக்கெட்டோட வரும். 8 இன்ச்சஸ் சிப் டச்சு, தாராளமாக ஃபீடிங் யூஸ் பண்ணலாம். கிட்டத்தட்ட 5 ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது, ஓகேங்களா? ஒரு பீஸோட ரேட்டு 170. வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறவங்களுக்கு 165 ரூபாய்க்கு பை பண்ணிக்கலாம். 10 பீஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த நைட்டின்னு இல்லை, எது வேணால் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம். எத்தனை வெரைட்டிஸ் வேணால் எடுத்துக்கலாம். ஒரு பீஸ்க்கு 10 ருபீஸ் லெஸ் பண்ணி கொடுப்போம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பர் ஆஃபர், செம்ம ப்ரீமியமான காட்டனில் கொடுக்குறோம், ஓகேங்களாடா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது 270 GSM original cotton nighty, 100% cotton, super quality ப்ரீமியமான ராஜா ராணி மெட்டீரியல், ஓகேங்களாடா? செம்ம அழகான பிரிண்டிங்க்கு, ராஜஸ்தானி பிரிண்டிங்க்கு ஹேண்ட் பிரிண்டிங்கில் பண்ணியிருக்கோம். நல்ல அழகான ஒரு பாட் டிசைன் கொடுத்துருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் பானை தான் வந்திருக்கு. கண்டிப்பாக உருவம் இல்லை, ஓகேங்களாடா? ஸோ நம்பி எடுக்கலாம். வேணுங்கிறவங்க கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். உருவம் இல்லாத நைட்டி கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஒரு அழகான பாட் நெக்கோட வருது, பாட் டிசைனோட வருது. ஒரு பீஸோட ரேட்டு 200 ரூபா. வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறவங்களுக்கு 195 ரூபா. செம்ம சூப்பர் ஆஃபர், ப்ரீமியமான ஒரிஜினல் காட்டன் நைட்டி, ஹை 100% காட்டன், ஓகேங்களாடா? பானை டிசைனோடது வருது. வித்தவுட் உருவம், தாராளமாக 8 இன்ச்சஸ் சிப்பு. ஸோ ஃபீடிங் யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது மெரூன் கலர், ஓகேங்களாடா? சூப்பர்வாக பைப்பிங் வச்சு ஃபினிஷிங் பண்ணியிருப்போம். தென் வந்து டார்க்கு தளிர் பச்சை கலர், ஓகேங்களா? ஸ்கை ப்ளூ, டார்க் ஒயலட், நாவல் பழ கலர் சொல்லுவோம்ல அந்த மாதிரி. ஃபுல் அண்ட் ஃபுல் பானை டிசைன், கண்டிப்பாக உருவம் இல்லை, ஓகேங்களா? Super colour, Jyothika ma'am inspirational blue colour, ஓகேங்களா? நல்ல டார்க் ப்ளூ. தென் வந்து ராணி பிங்க். இது வந்து மீன் குட்டி டிசைன், ஓகேங்களாடா? குட்டி குட்டி மீன் இருக்கும். சூப்பர்வான டிசைன். உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா பெரிய மீனோட வரக்கூடிய டிசைன், ஓகேங்களாடா? அழகான வாத்து டிசைன் இருக்குது. கீழே வந்து வாத்து, மேலே வந்து வாட்டரில் வந்து நம்மளோட ஃபிஷ்ஷஸ் வந்து இதாகிற மாதிரி, ஃப்ளை ஆகிற மாதிரி ஒரு டிசைனு. செம்ம சூப்பர் ஆஃபரு. வாத்து டிசைன் வித்து மீன் குட்டி, ஓகேங்களா? கலர் வந்து டார்க்கு ராணி பிங்க் கலர். ஒரு பீஸோட ரேட்டு 200 ரூபா. Okay, original cotton nighty, 100% cotton. செம்ம சாஃப்டான ஒர்த்தபிள் மெட்டீரியல். சாயம் போகாது, சுருங்காது. இது வந்து பானை, ஓகேங்களா? பானை டிசைன். நெக்ஸ்ட்டு பானை டிசைனில் வந்து மெரூன் கலர். ஒரே ஒரு பீஸ் மட்டும் ராணி பிங்க்கில் மீன்குட்டி டிசைன் இருக்குது, ஓகேங்களா? நெக்ஸ்ட் மீன்குட்டி டிசைனில் பார்த்தீங்க அப்படின்னா டார்க் ரெட்டு, ஓகேங்களாடா? பிளட் ரெட் கலரு. தென் வந்து ராமா க்ரீன் கலர் காம்போ. தென் வந்து டார்க்கான மஸ்டர்ட் எல்லோ, வெந்தய கலர் சொல்லுவோம்ல, அந்த கலர். டோட்டலி 8 டு 10 பீசஸ் இருக்குது. மீன்குட்டி டிசைனை தவிர மித்த எல்லாமே உங்களுக்கு பானை டிசைன் தான், வித்தவுட் உருவம் தான். கண்டிப்பாக வேணுங்கிறவங்க வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்கடா. மல்டிபிள் கலெக்ஷன் இருக்குது. வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறவங்களுக்கு 5 rupees discount. 10 pieces book பண்ணுறவங்க, 10 பீசஸ்க்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு ஒரு பீஸ்க்கு 10 ரூபா டிஸ்கவுண்ட், ஓகேங்க? கண்டிப்பாக மிஸ் பண்ணிக்காதீங்க. வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து maroon with green with mini zip, ஓகேங்களாடா? 4 inches ஜிப்போட வரக்கூடிய அழகான காட்டன் நைட்டி. நெக் என்ன கலரில் பண்ணிருக்கோமோ சேம் கலரில் நம்ம ஸ்லீவ்ஸ் பண்ணியிருப்போம். ஹைட்டு தாராளமாக 58 இன்ச்சஸ் இருக்கும். சாஃப்டான ஒரிஜினல் ராஜா ராணியில் டபுள் கலர் மெட்டீரியல். இப்போ mustard yellow with green, purple with blue, ஓகேங்களா? Dark purple with navy blue, navy blue with purple colour. சூப்பரான மினி ஜிப் நைட்டி, செம்ம அழகான பீஸு. தென் வந்து மரகத பச்சை வித் மெரூன் கலர். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. டோட்டலி சிக்ஸ் ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறத வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்கடா. Thank you so much all.